ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையில் கேன் குடிநீருக்கு அதிக வரி விதிக்கப்பட்டதை எதிர்த்து கேன் குடிநீர் தயாரிக்கும் உரிமையாளர்களின் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் குறித்த கூடுதல் தகவல்களை நேரையில் இணைந்திருக்கும் நமது செய்தியாளர் அன்சர் அன்சர் அலியிடம் கேட்கலாம். அன்சர் அலி, சொல்லுங்க, கேன் குடிநீர் உற்பத்தியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டம் இன்று இரண்டாவது நாளாக தொடரும் நிலையில் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு?
வணக்கம் கிறிஸ்டோபர். தமிழ்நாடு குடிநீர் அடைக்கப்பட்ட குடிநீர் உற்பத்தியாளர்கள் சென்னை முழுவதும் நேற்றிலிருந்தே வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்களது இந்த காலவரையற்ற வேலை நிறுத்தம் என்பது சரக்கு மற்றும் சேவை வரியில் குடிநீருக்கு பதினெட்டு விழுக்காடு வரி விதித்திருப்பது மற்றும் முறையாக உரிமம் பெற்ற உற்பத்தி நிலையங்களை அதிகாரிகள் தொடர்ந்து மூடி வருவது ஆகிய இரு காரணங்களுக்காக இந்த வேலை நிறுத்தம் தொடர்கிறது. இன்று அந்த குடிநீர் உரிமையாளர்கள் சங்கத்தினரை தொடர்பு கொண்ட பொழுது இந்த விவகாரம் தொடர்பாக முதலமர் முதலமைச்சரை சந்தித்து தங்களது கோரிக்கைகளை அவரிடம் கொடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரை சுமார் ஏழு லட்சம் குடிநீர் தண்ணீர் கேன்கள் விநியோகிக்கப்படுகின்றன. நாளொன்றுக்கு சுமார் முன்னூற்று முன்னூற்றி ஐம்பது உற்பத்தி நிலையங்கள் இருக்கின்றன. தற்பொழுது குடிநீர் உற்பத்தி நிலையத்தின் மேலாளர் கிரி நம்முடன் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார், நீங்கள் எந்தெந்த பகுதிகளுக்கு இந்த குடிநீர் விநியோகம் செய்கிறீங்க? ஒரு நாளைக்கு எவ்வளவு விநியோகம் செய்கிறீங்க?
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு கேன் பண்ணிகிட்டு இருக்கோம். Chetpet, K Thiru Triplicane, O M R, E C R, Villivakkam, Aminjikarai இந்த போன்ற இடங்கள்லாம் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் வந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறதுனால என்ன இந்த ரெண்டு நாளாக சப்ளை பண்ணியிருக்க மாட்டீங்க. எவ்வளவு டிமாண்ட்ஸ் இருக்குது? வெளியே அதிக விலைக்கு விற்கக்கூடிய சூழ்நிலை ஏதாவது இருக்குதுங்களா?
ஆ இருக்கும். அந்த கடைங்களில் இருக்கிற ஸ்டாக் வர அதை யூஸ் அதை விற்றுட்டு இருப்பாங்க.
அதாவது தொடர்ந்து இந்த குடிநீர் உற்பத்தியாளர்கள் வேலை நிறுத்தம் காரணமாக சென்னையில் ப பார்த்தோம்னால் பெரும்பாலான வீடுகளில் இந்த கேன் வாட்டரை தான், அதாவது இந்த கேனில் அடைக்கப்பட்ட குடிநீரை தான் அவர்கள் குடிதண்ணீருக்காக பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த வேலை நிறுத்தம் என்பது ஒரு குடிநீர் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் பன்னாட்டு நிறுவனங்கள் விற்கக்கூடிய இது போன்ற குடிநீர் கேனுக்கான விலையானது அதிக அளவில் இந்த இவர்கள் விற்கக்கூடிய விலையிலிருந்து மூன்று மடங்கு வரை இருப்பதனால் மக்கள் அந்த குடிநீரை வாங்குவதற்கு மிகவும் சிரமத்தில் இருக்கிறார்கள். அதே போல ஒரு சில கடைகளில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சரக்கை கூட அதிக விலைக்கு விற்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் அந்த குடிநீர் கேன்கள் அவர்களிடம் இருக்கக்கூடிய வரைதான். அதற்கு பிறகு இந்த தட்டுப்பாடு எந்த அளவிற்கு இருக்கும், மக்கள் இந்த குடிநீருக்காக எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பனெல்லாம் நாளை அல்லது நாளை மறுநாள் மீண்டும் இந்த போராட்டம் தொடரும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. கிறிஸ்டோபர்,
அன்சர் அலி, இப்போ ஏற்கனவே இரண்டு நாள் அவங்க இரண்டாவது நாளாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று அமைச்சர் அமைச்சர் ஜெயக்குமார் வலி வலியுறுத்தியிருக்கிறார். இது தொடர்பாக அவருடைய கருத்து என்ன? போராட்டத்தை போராட்டத்தை கைவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
இது தொடர்பாக நாம் சங்க நிர்வாகிகளை தொடர்பு கொண்ட பொழுது அவர்கள் தெரிவித்த கருத்து, இந்த உரிமம் பெற்ற முறையாக உரிமம் பெற்ற இந்த உற்பத்தி நிலையங்களை அதிகாரிகள் முடக்குவது மூடுவது என தொடர் செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதை நிறுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். பெரும்பாலான தோல் தொழிற்சாலைகள் மற்றும் கார் தொழிற்சாலைகளில் அளவுக்கு அதிகமான நிலத்தடி நீரை உறிஞ்சுகிறார்கள். அவர்களிடம் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளான குடிநீரை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களை மூடுவதை அதிகாரிகள் கைவிட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை பிரதானமாக வைக்கிறார்கள். அதே போல சரக்கு மற்றும் சேவை வரி விவகாரத்தில் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்கான உத்தரவாதத்தை கொடுக்கும் பட்சத்தில் இந்த போராட்டம் கைவிடப்படலாம் எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த பிரதானமான இரு கோரிக்கைகள் தொடர்பாக முதலமைச்சரை சந்திக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அவர்கள் ஒருவேளை அந்த சந்திப்பிற்கான வாய்ப்பு கிடைத்தால் இந்த போராட்டம் கைவிடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மக்களின் மிகவும் அத்தியாவசிய தேவையான குடிநீர், அதுவும் சென்னை போன்ற பெருநகரங்களில் இந்த கேன் குடிநீரைத்தான் மக்கள் நம்பியிருக்கிறார்கள். எனவே இந்த போராட்டம் தொடர்பாக விரைவில் அரசு நடவடிக்கை எடுக்கும் என்கிற ஒரு நம்பிக்கையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அந்த அத்தகைய ஒரு சூழ்நிலையில் இன்று அவர்களின் சந்திப்பு நிகழ்ந்தால் நாளை முதல் இந்த போராட்டம் வாபஸ் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கிறிஸ்டோபர்.
அன்சர் அலி, குடிநீர் கேன் உற்பத்தியாளர்களின் வேலைநிறுத்த போராட்டம் தொடர்பாக அளித்த கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.